இப்போது நான் சிலரின் பெயர் சொல்லி நடந்த விஷயங்களை பற்றி சொல்லுகிறேனே, இந்த ஆட்களிடம் போய் இப்படி சொன்னாயா என்று விசுவாசிகளிடம் கேட்பார்கள். ஊழியர்களிடம் கேட்க மாட்டார்கள். ஊழியர்களிடம் கேட்டால் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் எதிர்த்து மோதி விடுவார்கள். அதனால் சில விசுவாசிகளிடம், நீ ஏன் ஆலிஸ் ராணியிடம் அப்படி சொன்னாய், அவள் முன்னேயே அப்படி இப்படி உள்ளவள் என்றும் இனிமேல் அப்படி சொல்லாதே என்றும் சொல்லுவார்கள். இப்படி சொல்லிவிட்டு இந்த ஆள் இன்னின்ன காரியங்கள் இன்னாரிடம் போய் சொல்லி இருக்கிறது, எனவே அந்த ஆளிடம் பேசாதே என்று சொல்லி ஜெப வீட்டில் உள்ளவர்கள் மொத்தமும் அறியும்படி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லுவார்கள். இதனால் சம்பவிப்பது என்னவென்றால், சிலர் பெட்டி பாம்பு போல அடங்கி விடுவார்கள், சிலர் ஜெப வீட்டை விட்டே ஓடி விடுவார்கள். மலவிளையை விட்டு ஓடினவர்களை அந்த ஆள் மோசம் என்பதால் ஓடிவிட்டது என்று சொல்லி தங்கள் குற்றங்களை நியாயப்படுத்துவார்கள். இதுபோல என்னிடம் சிலரை பற்றி சொல்லவும் செய்தார்கள், எனக்கும் அப்படியே செய்தார்கள். இதனால் தான் நானும் ஜெப வீட்டை விட்டு வெளியேறும் நிலை வந்தது. எனவே இப்படிப்பட்ட நிலை இனியும் யாருக்காவது வருமோ என்கிற பயம் எனக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த சித்திரவதை என்கிற கட்ட பஞ்சாயத்து சபை நடத்தின செல்வராஜ் ஐயாவிற்கு தெரியாமலேயே நடந்தது. இன்று ஜோயல் ஐயாவிற்கு தெரியாமல் நடக்கிறது. எனவே மலவிளைக்கு போகிற ஜனங்களே கொஞ்சம் கவனமாக இருங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.